தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. இறை வார்த்தை என்னும் விதையை எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே, எங்கள் உள்ளங்களிலே, இல்லங்களிலே விதைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை உருவாக்கினீரே, உருமாற்றினீரே, ஆசீர்வதித்தீரே, நன்மைத்தனங்களில் வேரூன்றச் செய்தீரே, கட்டி எழுப்பினீரே, பாதுகாத்தீரே. நன்றியப்பா. புதிய நாளிலே புதிய அன்பு, புதிய இரக்கம், புதிய ஆசிர்வாதம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு செயல்பட எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் உள்ளங்களை, இல்லங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் முழுமையாய் ஆசிர்வதிப்பீராக, வல்லமையாய் மாற்றுவீராக. எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே, அன்றாட நிகழ்வுகளிலே இருக்கிற களைகள் நீக்கப்படுவதாக, களையான எண்ணங்கள் நீக்கப்படுவதாக, களையின் செயல்பாடுகள் நீக்கப்படுவதாக. உமக்கு உகந்த சாட்சிகளாய், உம்முடைய அன்பை பிரதிபலிக்கிறவர்களாய் நாங்கள் மாற எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பொறுப்பெடுப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள், இந்த நாள் முழுவதும் நாங்கள் ஆசீர்வாதமாயிருக்க, வல்லமையாயிருக்க, எழுப்புதலாயிருக்க எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. இந்த நாளின் ஒவ்வொரு திட்டங்களும் வல்லமையாய் மாறுவதாக, அன்பின் ஆசீர்வாதமாய் மாறுவதாக, ஆற்றலின் செயல்பாடு இந்த நாள் முழுவதும் வெளிப்படுவதாக. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் உடனிருப்பதாக, அதை எங்கள் கண்கள் காண்பதாக. ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.